சேவகன் வகுப்பு மூலம். தன தன தனன தன தன தனன தன தன தனன தனத்தா தனனா. இரு பிறைய இரு நிலவெழ உடலம் இருள்படு சொரூபம் உடைக்கோவிடவே. இறுகிய கயிறு படவினை முடுகி யமபடர் பிடரி பிடித்தே கொடுபோய். அருமறை முறையின் முறை முறை கருதி அதரிடை வெறுவ ஒரு தாள் வகையால். அறிவொடு மதுர மொழியது குழறி அலமறு பொழுதில் அழைத்தால் வருவாய். ஒரு பது சிரமும் இருபது கரமும் விழவொரு பகழி தொடுத்தோன் மருகா. உரமது பெரிய திரிபுரமெரிய உயர்கணகிரியை வளைத்தோர் புதல்வா. மறுவளரடவி மனிதையர் பரவ மரகத இதனில் இருப்பாள் கணவா. வளைகடல் கதற நிசிசரர் மடிய மலையோடு பொருத முழுச்சேவகனே.